காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடங்கிய தீர்மான
நாங்கள் மதுரை மாவட்டம்
இப்ப மாட்டுக்கார உட்காருங்க, இப்ப மாட்டுக்கார உட்காருங்க, இப்ப மாட்டுக்கார கேட்காதயா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் இளங்குடி மாத்தூர் ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையிலே நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வட்ட ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
மேலவளவு கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்கள் சேர்க்கிறவா, சிறப்புமிக்க காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகரா,
ஒரு காளையா, கட்டுரை வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்காக உடைத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வேட்டாம்பட்டி ஐயனார் கோவில் காளை அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஆறு ஒட்டகை நாடு ஒக்கூர் புதூர் திரு வேட்டையமூர்த்தி ஐயனார் கோவில் வீரர்கள் அப்ப மெடிக்கல் வந்திருக்கா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
விளாங்குடி மாத்தூர் நல்லமணி ஐயனார் கோவில் காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாட்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பெருமை தீராது என்பதற்கு இணையாக மணப்பாறைதான் எங்க ஊரு.
அந்த சாயப்ப அருளால் ஆடுமாறு திருத்தேரி
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாழ பக்கத்து ஊரு.
திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறங்கொண்ட ஒன்பது வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
அண்ணே, மாடு கட்டுறதுக்கு
அப்போ வந்து
மாடு கட்டுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்க கூடாது.
வாங்க உட்கார்ந்துருக்கோம். அப்ப
அண்ணே ஒவ்வொரு மெடிக்கல் செக்கப் வாங்க. ஆறு நாடு ஒவ்வொரு திருவள்ளி
அப்ப என்ன பண்றீங்க?
சீக்கிரம்.
அப்ப ஆறு நேரம் மெடிக்கல்.